Good morning, காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தினமும் காலையில் 5 to 10 minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரினியூவல் ப்ரோக்ராம் 20 வருஷம் ரிசர்ச்லேருந்தும் 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தும் சொல்லிட்டு இருக்கிறோம். இதை கவனமாக கேட்க வேண்டும், ஆழமாக கேட்க வேண்டும். ஏனென்றால் 20 வருஷம் ரிசர்ச்சில் பண்ணியிருக்கோம். இது சீக்கிரம்லாம் புரியாது. அதனால தான் ஒரு 6 மாதம் டைம் கேட்குறோம் உங்கள்கிட்ட. அதுவும் தினமும் வாரத்தில் ஒரு நாள் நிச்சயமாக 1 மணி நேரம் இருக்கணும். அது இல்லாமல் இந்த மெசேஜை உன்னிப்பாகவும் கவனமாகவும் கேட்டு இதில் இருக்கிற கேள்விகளை நீங்கள் வந்து கேட்க வேண்டும். அப்படி செய்யும்போது நிச்சயமாக 6 மாதத்தில் ஒரு பெரிய வித்தியாசம் உங்கள் வாழ்க்கையில் வரும். ஏன்னா உங்கள் சிந்தனையில் கம்ப்ளீட் மாற்றம் வந்துவிடும். உங்களுக்கு தெரியாத எவ்வளோ வருஷமானாலும் சரி, உங்களோட ஏஜ் எவ்வளோவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அது வரைக்கும் தெரியாத உண்மைகள் நிச்சயமாக வெளிவரும். அப்பொழுது உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். நிறைய விஷயங்கள் இன்னும் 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 எவ்வளோ கேட்டாலும் இருந்துகிட்டே இருக்கும், தெளிவுகள் வந்துகிட்டே இருக்கும். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு இந்த ரிசர்ச் பண்ணிட்ட அப்புறம் இப்போவும் நாங்கள் நிறைய தெளிவுகள் இப்பொழுதும் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். விதவிதமான தெளிவுகள் வந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நீங்கள் கேட்கும்போது நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றி வாழ்க்கை. ஏனென்றால் தோல்வி வாழ்க்கையை நீங்கள் தள்ளிவிட்டு வெற்றி வாழ்க்கையை எடுத்துக்கொள்வீர்கள். உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நம்ம முக்கியமாக சொல்ல வேண்டியது, இன்றைக்கி உங்களுக்கு இருக்கிறதுலையே பெரிய விரோதி, பெரிய விரோதி யார் தெரியுமா? உங்கள் பக்கத்து வீட்டுக்காரன் கிடையாது, எதிர் வீட்டுக்காரன் கிடையாது, உங்கள் ரிலேட்டிவ் கிடையாது, உங்கள் சொந்தக்காரன் கிடையாது, உங்களை ஏமாத்துறவங்க கிடையாது, உங்களை எக்கச்சக்கமாக பிரச்சனை தர்றவங்க கிடையாது, உங்கள் யாருமே கிடையாது. அது நல்லா புரிஞ்சுங்க. இது தெரியாமல் நம்ம உட்காந்துட்ருக்குறோம். இதற்கெல்லாம் காரணம் இவர்கள் எல்லாரும் கிடையாது. உங்களுக்கு எந்த பிரச்சனை கொடுத்தாலும் அவங்க கிடையாது. அவங்களை ஆட்டி படைக்கிற ஒரு கெட்ட சக்தி இருக்குது. அப்போ கெட்ட சக்தி தான் உங்களுடைய சரியான எதிரி, சரியான எனிமி அவன்தான். அதனால் அவனை லொக்கேட் பண்ணுறதே இல்லை, நம்ம ஆளுங்க லொக்கேட் பண்ணுறதே இல்லை. ஏன்னா அவனை என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? இந்த உலகத்தின் கடவுள் என்று சொல்லியிருக்கிறாங்க. இந்த உலகத்தின் கடவுளாக இருக்கிறான் அவன். எல்லாரையும் ஏமாற்றி டிசீவ் பண்ணி நல்லா தன் வழிக்கு கொண்டு வந்து எல்லாரையும் அப்படியே பாதுகாக்கிற மாதிரி பாதுகாத்து அடி அடின்னு அடிப்பான். நம்ம ஆளுங்க அதுக்கு மேலே, நம்ம ஆளுங்க கெட்ட சக்தியை கண்டுபிடிக்க மாட்டீங்க, நிச்சயமாக கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஓடி ஓடி கும்பிடுவாங்க, ஓடி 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 அவன் என்ன சொன்னாலும் செய்வாங்க. அவன் என்ன சொன்னாலும் செய்கிறதுக்கு ரெடி. ஏன்னா அவன் ஏன் தெரியுமா? அவன் இந்த உலகத்தின் கடவுள்.
அவன் யார்? இந்த உலகத்தின் கடவுள். ஆனால் கடவுள் தேர்ந்தெடுத்துட்டாருன்னு வச்சுங்களேன், அவன் உங்களுக்கு கால் தூசி ஆகிடுவான். உலகத்தின் கடவுள் என்ன ஆகிடுறான்? காலுக்கு கீழே தூசி ஆகிடுவான். அதான் ரொம்ப முக்கியம். கடவுளை தெரிஞ்சிட்டிங்கன்னா அந்த உலகத்தின் கடவுள் நிச்சயமாக பொடி பொடி ஆகிடுவான். இந்த உலகத்தின் கடவுளை நீங்கள் பொடி பொடி ஆக்கிட்டீங்கனாலே நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க. ஆனால் இந்த வாழ்க்கை ஃபுல்லாக பிரச்சனை பண்ணிட்டு தான் இருப்பான். ஏன்? ஏன்னா அவன் இந்த உலகத்தின் கடவுள். அப்போது அவனை தோக்கடிக்கிறதுக்கு ஒரே வழி தான் இருக்குது. என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன காரியம் வந்தாலும் உடனே சொல்லணும், கடவுள் ரொம்ப நல்லவர், பிள்ளையானவர் ரொம்ப ரொம்ப நல்லவர், ரொம்ப அன்பானவர் இப்படி சொல்லிடணும். இந்த வாயிலேருந்து உடனே வரணும். அது வராது நமக்கு. நமக்கு உடனே கர்ஸ் தான் வரும். நமக்கு உடனே கடவுள் திட்ட தொடங்கிடும். நான் இப்படி பண்ணிட்டார் கடவுள், என்ன இப்படி நம்மளை பண்ணிட்டாரு, இப்படி தானே சொல்லுவோம். நமக்கு எது வந்தாலும் உடனே கடவுளை தான் சொல்லுவோம். என்ன கடவுளை இப்படி பண்ணிட்டீங்க, கடவுள் நான் இப்படி என்ன இப்படி சோதிக்கிறாரு. கடவுள் சோதிக்கவே மாட்டார். இது யாருக்குமே தெரியல. ஏன்னா ஆமாம்மா அவங்க சொல்கிறது கரெக்டு தான், அவங்க அப்படியே சொல்லிகிட்டே இருக்கட்டும். நான் கடவுளை சோதிக்கிறீங்க, ஆமாம் அவங்களோட கடவுள் சோதிக்கிறான். இந்த உலகத்தின் கடவுள் யாருன்னு சொன்னேன், கெட்ட சக்தி. அதனால் அந்த கடவுள்கிட்ட தான் பேசிக்கிறாங்க, பேசிக்கிட்டோம், அவங்க பேசிக்கிட்டோம், நீங்கள் பேசக்கூடாது. கடவுளை தெரிஞ்சிட்ட அப்புறம் நம்ம பேசவே கூடாது. அந்த மாதிரி கடவுளை தெரிஞ்சிட்ட அப்புறம் நம்ம கடவுளை உயர்த்தணும், சந்தோஷமாக சொல்லணும். அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர், கடவுள் ரொம்ப ரொம்ப நல்லவர், பிள்ளையானவர், அப்பா அன்பானவர், என்ன கடவுள்கிட்ட கொண்டு போனவர், கடவுள்கிட்ட உட்கார வைக்கிறவர், பிரமாதமானவர் அப்படின்னு அவரை புகழ்த்த தொடங்கும். உங்களுக்கு ஏன்னா வந்துன்னா கெட்டது வந்துன்னா அவரை புகழ்த்தவும் வாழ்த்தவும் தொடங்க வேண்டும். இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னு வள்ளுவர் சொன்னது அதுதான். இது யாருமே புரிஞ்சுக்கல. ஏன் அப்படின்னா அந்த இடுக்கண் கொடுக்கறது கெட்ட சக்தி, இந்த உலகத்தின் கடவுள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நகுக அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? கடவுளையும் வாழ்த்தி புகழ்த்த வேண்டும், சந்தோஷமாக வாழ்த்தி புகழ்த்த வேண்டும். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? கெட்ட சக்திக்கிட்ட நம்ம சொல்கிறோம், டேய் எனக்கு தெரிஞ்சிச்சு நீ தான் செய்கிற, என் கடவுள் நல்லவர், பிள்ளையானவர் நல்லவர், என்னை காப்பாற்றிருக்கிறாரு அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், அவனுக்கு தெரிஞ்சிடும் அவன் பண்ணுற ட்ரிக்கில் நம்ம வெள்ளன். நம்ம கடவுளை புகழ்த்த தொடங்குறோம். தானாக பிரச்சனை தர்றதை கொஞ்சம் குறைச்சிருவான்.
ஏன்னா அதிகமாக பிரச்சனை பண்ணால் நம்ம என்ன பண்ணுவோம்? கடவுளை புகழ்த்தி வாழ்த்த தொடங்கிடுவோம். அப்போ அவன் என்ன பார்க்குறான்? அவன் பார்க்குறான், ஐயோ இவங்க அந்த உலக மனிதரில் மாதிரி இல்லையே, நமக்கு இவன் நம்மளை கடவுளை கும்பிட மாட்டான் போல இருக்குதே, கண்டுபிடிச்சிட்டான் போல இருக்குதே அப்படின்னு தோணும். இதெல்லாம் வந்து கேட்குறதுக்கு கிண்டலாக நான் சொல்லலை, உண்மையாகவே இதுதான். உண்மையாகவே ஆன்மீக லோகத்தில் இதுதான் நடக்குது. நான் நல்லா தெரிஞ்சுக்கங்க, இதெல்லாம் நான் சொல்கிறது உண்மை. இதெல்லாம் யாரும் சொல்கிறது கிடையாது. சும்மா சாமி கும்பிடுங்க, மலைக்கு போங்க, இதுக்கு போங்க, இல்லை தியானம் பண்ணுங்க, அப்படியே நீங்கள் தியானம் பண்ணிங்க அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும் ஆக்கும் எல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. யாருன்னா கெட்ட சக்தியோட தந்திரத்தை சொல்லி கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு? கெட்ட சக்திக்கு நிறைய தந்திரங்கள் இருக்குது, உங்களை ஏமாத்துக்கிற தந்திரங்கள் நிறைய இருக்குது. அந்த தந்திரங்களெல்லாம் புரிஞ்சு அவனை தோற்கடிக்க முடியறது ஒரே வழிதான். கடவுளையும் பிள்ளையானவரையும் உயிரானவரையும் தெரிஞ்சிருக்கணும். ஒரே ஒரு வழிதான். இது தெரிஞ்சால் மட்டும்தான் அவன் சீக்கிரட்டை தெரிஞ்சு அவனை முறியடித்து சிரிக்க முடியும். இல்லாட்டி தோற்று விடுவீர்கள். உலகத்தின் மனிதர் தோற்று விடுகிறார்கள். நீங்கள் அப்படி தோற்று விடக்கூடாது. அவன் தோற்கடிப்பான். ஆனால் எதிர்த்து நிற்கிற சக்தியை எடுங்கள். நிச்சயமாக கடவுளானவர், பிள்ளையானவர், உயிரானவரே பலமாக தெரிந்து கொள்ளுங்கள், ஆழமாக தெரிந்து கொள்ளுங்கள், எதிர்த்து நில்லுங்கள். கெட்ட சக்தியை எதிர்த்து நில்லுங்கள். எதிர்த்து நிற்கிறது எப்படி? கடவுளை வாழ்த்தி கொண்டே இருக்க வேண்டும். அப்படிதான் எதிர்த்து நிற்கிறது. நம்ம போய் அவங்ககிட்ட சண்டைலாம் போட முடியாது. ஒரே ஒரு வழி தான் இருக்குது. என்ன பண்ணும்? அவனை தடுத்து கொண்டே கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். பிள்ளையானவர் செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் உங்களை காப்பாற்றின விதத்தையும் நினச்சி சந்தோஷப்பட்டு எப்பொழுதும் அவருக்கு நன்றி சொல்லிகிட்டே இருக்கணும். இதை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றி அடைஞ்சிருவீங்க. ஆனால் இதை ஃபாலோ பண்ணுறதுக்கு நிறைய கற்றுக்க வேண்டியிருக்கு. அதனால தான் 1 மணி நேரம் நிச்சயமாக வாரத்தில் 1 மணி நேரம் கொடுங்க. இல்லாட்டி நீங்கள் வெறும் இந்த 10 நிமிஷம் கேட்டால் ஒன்றும் புரியாது. அதனால தான் 1 மணி நேரம் நிச்சயமாக ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த வாரத்துக்கான டைமை ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. யாரெல்லாம் ரெகுலராக இருந்தால் கூட சும்மா ஒரு லைன் அடிச்சிருங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் புக் பண்ணி வைக்க முடியும், அந்த ஸ்பேஸை பிளாக் பண்ணி வைக்க முடியும். இல்லாட்டி மறந்துடுவோம். அதனால தான். அதனால் யாருன்னா கூப்பிட்டாங்கன்னா நாங்கள் சொல்லிவிடுவோம். அந்த டைமு சொல்ல முடியாத லெவலில் நீங்கள் அதை மார்க் பண்ணி வைங்க. அதனால் கொஞ்சம் மெசேஜ் அனுப்பிச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். உங்கள் டைமை யாரெல்லாம் எந்த டைமில் வரீங்க, எந்த நாள் வரீங்க அப்படின்றத கொஞ்சம் அனுப்பிடுங்க. நிச்சயமாக 1 hour உட்காந்து நீங்கள் பேசும்போது இன்னும் நீங்கள் பலப்படுவீர்கள். நிச்சயமாக கெட்ட சக்தியை இன்னும் உணர்வீர்கள், இன்னும் அறிவீர்கள். அறிந்து அவனை ஜெயித்து வெற்றிகரமாக வாழ்வீர்கள். உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.